லால்குடி அருகே பிரதமர் வீடு கட்டும் திட்டத்தில் முறைகேடு செய்த புள்ளம்பாடி பிடிஓ சஸ்பெண்ட். திருச்சி மாவட்டம் லால்குடி ஒன்றிய மருதூர் ஊராட்சியில் பிரதமர் வீடு கட்டும் திட்டத்தில் முறைகேட்டில் ஈடுபட்டதாக ஊரக வளர்ச்சித்துறை அலுவலர்கள் பத்து பேர் உட்பட பதினோரு பேர் மீது லஞ்ச ஒழிப்பு போலீசார் வழக்கு பதிவு செய்துள்ளனர். திருச்சி மாவட்டம் லால்குடி ஊராட்சி ஒன்றியத்திற்கு உட்பட்ட மருதூர் ஊராட்சியில் பிரதமரின் அனைவருக்கும் வீடு கட்டும் திட்டத்தின் கீழ் உரிய விதிமுறைகளை அதிகாரிகள் கடைபிடிக்காமல் இறந்தவர்கள் பெயரிலும் ஒரே குடும்பத்தை சேர்ந்தவர்களை பயனாளிகளாக காட்டியும் ஒரே வீட்டை இருவரது வீடாக காட்டியும் நிதி ஒதுக்கீடு செய்துள்ளனர். இதுபோன்று எழுபது வீடுகளுக்கு நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டு முறைகேடுகள் நடந்துள்ளது. எனவே இந்த முறைகேட்டில் ஈடுபட்டவர்கள் மீது வழக்கு பதிவு செய்து நடவடிக்கை எடுக்க உத்தரவிட வேண்டும் என லால்குடியை சேர்ந்த உதயகுமார் ஐகோர்ட் மதுரை கிளையில் வழக்கு தொடர்ந்திருந்தார். இம்மனுவை விசாரித்த நீதிபதிகள் இப்பிரச்சனையில் கடைநிலை ஊழியர்கள் மீது வழக்கு பதிவு செய்து பிரச்சனையை முடிக்க பார்க்கக்கூடாது, தவறு செய்த அதிகாரிகள் மீது கிரிமினல் நடவடிக்கை எடுக்க வேண்டும், லஞ்ச ஒழிப்பு போலீசார் இதுகுறித்து விசாரித்து நடவடிக்கை எடுக்க வேண்டும், இதுகுறித்து எஸ் பி நேரில் ஆஜராகி விளக்கம் அளிக்க வேண்டும், இல்லாவிட்டால் வழக்கு சிபிஐக்கு மாற்றப்படும் என கூறியிருந்தார். மீண்டும் கடந்த மார்ச் மாதம் விசாரணைக்கு வந்தபோது அரசு சார்பில் ஆஜரான கூடுதல் அட்வொகேட் ஜெனரல் வீர கதிரவன் முறைகேட்டில் ஈடுபட்ட அதிகாரிகள் மீது துறை ரீதியான நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு உள்ளது. மேலும் அவர்கள் மீது குற்றவியல் நடவடிக்கை எடுப்பது தொடர்பாக உரிய விசாரணை மேற்கொள்ளப்பட்டு நடவடிக்கைகள் எடுக்கப்படும் என தெரிவித்திருந்தார். இந்நிலையில் இவ்விவகாரம் தொடர்பாக திருச்சி லஞ்ச ஒழிப்பு போலீசார் பத்து வளர்ச்சித்துறை அலுவலர்கள் உட்பட பதினோரு பேர் மீது வழக்கு பதிவு செய்திருந்தனர். அதன்படி முறைகேடு நடந்ததாக கூறப்படும் இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு வரையிலான காலகட்டத்தில் லால்குடி ஊராட்சி ஒன்றியத்தில் பணியாற்றி தற்போது வேறு ஒன்றியங்களில் பணியாற்றி வரும் துறையூர் ஓவர்சியர் வெங்கடேஷ்குமார், முன்னாள் தொழில்நுட்ப உதவியாளர் கிளின்டன், தொட்டியம் வட்டார வளர்ச்சி அலுவலர் சரவணகுமார், புள்ளம்பாடி வட்டார வளர்ச்சி அலுவலர் ரவிச்சந்திரன், புள்ளம்பாடி துணை வட்டார வளர்ச்சி அலுவலர் சிவகுமார், மணச்சநல்லூர் மண்டல துணை வட்டார வளர்ச்சி அலுவலர் லோகநாதன், புள்ளம்பாடி மண்டல துணை வட்டார வளர்ச்சி அலுவலர் பால்ராஜ், அந்தநல்லூர் துணை வட்டார வளர்ச்சி அலுவலர் காளிதாஸ், இளநிலை பொறியாளர்கள் ரங்கநாதன், தாத்தையங்கார்பேட்டை பரணிதர் அவர்களுக்கு உடந்தையாக இருந்ததாக தனியார் நபர் தமிழ்ச்செல்வன் ஆகிய பதினோரு பேர் மீது சட்டத்திற்கு புறம்பாக போலி ஆவணங்களை உருவாக்குதல், அரசிற்கு இழப்பு ஏற்படுத்துதல், கூட்டு சதி, ஏமாற்றுதல், மோசடி உள்ளிட்ட குற்றச்சாட்டுகளின் அடிப்படையில் கடந்த பனிரெண்டாம் தேதி திருச்சி லஞ்ச ஒழிப்பு போலீசாரால் வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. இந்த நிலையில் புள்ளம்பாடி ஊராட்சி ஒன்றியத்தில் ஊராட்சி ஆணையராக பணியாற்றிய ரவிச்சந்திரன் என்பவர் நேற்று முப்பத்தி ஒன்று ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஓய்வு பெற இருந்த நிலையில் நேற்று முன்தினம் முப்பது ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் இரவு சஸ்பெண்ட் செய்யப்பட்டார்.